கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வசனத்துக்கு நேராய் கடந்து வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 34ஆம் சங்கீதம் 8வது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இன்றைக்கு அநேகர் ருசித்து பார்க்காமலே வேண்டாம் என்று சொல்லிவிடுவார்கள். ஒரு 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 ஆப்பிள் இருக்குது அப்படின்னா அந்த ஆப்பிளை பார்க்கும் பொழுது இது நல்ல ஆப்பிள்ன்ற மாதிரி தெரியும். ஆனால் எப்போ அதை நம்ம சாப்பிடுகிறோமோ, எப்போ அதை நம்ம புசிப்பதற்கு எடுத்துக்கொள்ளுகிறோமோ, கன்சியூம் பண்ணுறோமோ, அப்போ தான் நமக்கு தெரியும் அந்த ஆப்பிள் புளிக்குதா, இனிக்குதா, இல்லை அது சப்புன்னு இருக்குதா என்பதை நீங்கள் விளங்கி கொள்ள முடியும். அதை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்ல முடியும். இல்லை அப்போ பொத்தம்பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ஆப்பிள் நல்லா இருக்கும்ப்பா எடுத்துப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். இன்னைக்கு இதே போல தான் கர்த்தருடைய காரியங்களிலே அநேகர் இருக்கிறார்கள். மேலோட்டமாக ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டு அப்படியே போகிற கூட்டம். இல்லைப்பா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப்பார். நீ ருசி பார்த்தா மட்டும்தான் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும், உனக்கு தெரியும், நீ அதை அனுபவிக்க முடியும். இல்லாத பட்சத்தில் கர்த்தர் நல்லவர் என்பதை உன்னால் ருசி பார்க்க முடியாது. நீ சீக்கிரமாய் விழுந்து போவாய், கர்த்தரை விட்டு தூர போய் விடுவாய். எங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் தேவன் நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்க்க வேண்டும். எப்போ தெரியுமா ருசித்து பார்க்க முடியும்? உன் வாழ்க்கையில் வருகிற சில பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகிற சில கடினமான பாதைகள், அந்த நேரத்தில் அவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார் பார்த்தீங்களா? அப்போ சொல்லுவீங்க, என் தேவன் மிகவும் நல்லவர், என் தேவன் மிகவும் பெரியவர், என் தேவனை போல ஒரு தேவன் இல்லை என்பதை உங்கள் இருதயம் உங்கள் வாய் சொல்லும் பாருங்க. அதுதான் கர்த்தரை ருசி பார்க்கிற அனுபவம். அதை தான் கர்த்தர் ருசி பார்க்கிற அனுபவம். இன்னைக்கு அந்த ருசி பார்க்கிற அனுபவத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா சில கடினமான பாதைகளுக்குள்ளே போய் தான் ஆகணும். சில பாதைகளுக்குள்ளே போகாமல் கர்த்தர் நல்லவர்ன்றதை நம்ம சொல்ல முடியாது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஏதோ ருசி பார்த்ததை போல சொல்லுவோமே தவிர ருசி பார்த்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. இல்லைங்க, அந்த பாதையில் கடந்து போய் உபத்திரவத்தின் பாதைகளுக்குள்ளே அனுமதிக்கப்பட்டு நான் வெளியே வரும் பொழுது நான் சொல்ல முடியும், என் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், எத்தனை அருமையானவர். என்னை வழுவாதபடிக்கு, என்னை விழாதபடிக்கு, நான் அழிந்து போகாதபடிக்கு, நான் துக்கப்படாதபடிக்கு என்னை தூக்கி நிறுத்தினாரே, என்னை பாதுகாத்தாரே, வழி நடத்தினாரே, ஆசீர்வதித்தாரே. உன் வாய் அதை சொல்லுமே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ருசி பார்க்கிற அனுபவங்கள் வரட்டும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எந்த பாதைகளுக்குள்ளே போனாலும் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை நான் ருசி பார்க்க எனக்கு கிருபை தாங்கப்பா, அதை அனுபவிக்க எனக்கு உதவி செய்யுங்க. தேவன் அந்த பாதையில் உங்களை நடத்துவார். ருசித்து பார்க்க ஆண்டவர் உதவி செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவனை ருசி பார்க்கிற ஒரு அனுபவம் உண்டாக ஜெபிக்கிறேன். உள்ளாய் இருக்கிறதான ஆண்டவரே, அவருடைய பல கேள்விகளிலே அந்த கடினமான பாதைகளில் கர்த்தர் நீர் அவர்களை தூக்கி விடுகிறதை பார்த்து என் தேவன் மிகவும் பெரியவர், அவர் நல்லவர் என்கிறதான ருசி பார்த்தலின் அந்த வார்த்தைகள் அவருடைய நாவிலிருந்து புறப்பட ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அவர்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உங்களுக்குள்ளே ருசி பார்க்கிற அனுபவத்தை தேவனாகிய கர்த்தர் தருவாராக. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் ஒரு நாளும் தீமை செய்கிறவர் அல்ல. பாதைகள் உங்கள் வாழ்க்கையில் நலமானதாய் நன்மையாய் அது முடிவடையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.